கைது செய்யப்பட்ட தயாரிப்பாளர் சங்க தலைவர் விஷால் நம்மிடையே தொலைபேசி இணைப்பில் காத்திருக்கிறார். விஷால், சொல்லுங்க, தற்பொழுது உங்களுடைய தரப்பு நியாயத்தை, உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பதிவு செய்யலாம்.
இல்லை, நியாயம் நான் சொல்கிறத விட பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் சார். சம்மந்தமே இல்லாமல் வந்து நான் மெம்பர்ஸ், நான் ஊரில் இல்லை நேற்று, நான் மெம்பர்ஸும் மெம்பர்ஸும் வந்து இந்த அலுவலகத்துக்கு பூ பூட்டு போ போட்டு ரெண்டு அலுவலகத்துக்கும் பூட்டு போட்டு கிளம்பிட்டாங்க. It is not a right act. அவங்க செஞ்சது தவறுன்றது நாங்கள் வந்து காவல்துறைக்கு சொல்லி அவங்கள அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி இன்னைக்கு காலை காலம்புற வந்து அந்த பூட்டை வந்து ஓப்பன் பண்ணி நாங்கள் ஆஸ் யூஷுவல் வேலை செய்கிறதுக்கு வந்து தடையாக இருந்து எங்களையும் உள்ளே விடாம விடாமல் தடுத்தாங்க. கேட்ட கேள்விக்கு வந்து இப்போ கஸ்டடியில் உட்கார வச்சுருக்காங்க. எனக்கே புரியல, இது இது ஒரே காமெடியாக இருக்குது
விஷால், குறிப்பாக சங்க நிதியில் முறைகேடில் ஈடுபட்டதாக உங்கள் மீது ஒரு குற்றம் சுமத்தியிருக்கிறார்கள். இது குறித்து உங்களுடைய கருத்து என்ன?
சார். முறைகேடுகள் நடந்திருக்கு அப்படின்றது எந்த ஒரு ஆதாரம் இல்லாமல் யார் வேணாலும் எங்கே வேணாலும் வந்து சொல்லி சொல்லலாம். அதில் baseless, it is a baseless allegation. முறைகேடுகள் நடந்திருக்கு நடந்திருக்குன்னா வாங்க அலுவலகத்துக்கு வந்து உட்காந்து என்ன முறைகேடுகள்னு வந்து சொல்லுங்கள், நாங்களும் அக்கௌண்ட் கொடுக்குறோம். ஜென்ரல் பாடி எப்போ கூட்ட போகிறோன்றது நாங்கள் ஆல்ரெடி தேதி அறிவிச்சிட்டோம். இளையராஜா சாருக்கு ஒரு பெரிய விழா நான் நடத்த போகிறோம். அது முடிச்சோடனே ஜென்ரல் பாடி மீட்டிங் கூட்ட போகிறோம்னு சொல்லியாச்சு. அதில் வந்து எல்லா அக்கௌண்ட்ஸும் கொடுக்கப்படும். அக்கௌண்ட்ஸ் கொடுக்காம நாங்கள் எங்கேயும் ஓட முடியாது. நாங்கள் வந்து ஃப்ளைட்டு பிடிச்சி ஓடுற ஆளுங்க இல்லை. இருக்கிற அக்கௌண்ட்ஸ் எப்படி நாங்கள் வந்து அந்த பணத்தை செலவு பண்ணோம், யாருக்கு செலவு பண்ணோம், எல்லாமே தயாரிப்பாளர்களோட நலனுக்கு, சிறு தயாரிப்பாளரோட நலனுக்கு தான் செலவு பண்ணியிருக்கோம். எல்லாமே வந்து அக்கௌண்ட்ஸ் எங்கள் கையில் இருக்குது. அது வந்து முறைகேடுகள்ன்றது சும்மா வார்த்தையால் சொல்கிறது வந்து யார் வேணாலும் சொல்லிக்கலாம்.
குறிப்பாக கே ராஜன் அவங்க எல்லாருமே முதலமைச்சரை சந்தித்திருக்கிறார்கள். உங்களின் அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி இருக்கும்?
இல்லை, எனக்கு ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, முதலமைச்சர் மாண்புமிகு முதலமைச்சர் ஐயாவை சந்திக்கிறதை விட டைரெக்டாக எங்கிட்ட வந்து எல்லா மெ மெம்பர்ஸை கூப்பிட்டு என்ன விஷயங்கள்னு கேட்டிருந்தாங்கன்னா பதில் வந்திருக்கும். இப்போது மாண்புமிகு முதலமைச்சர் ஐயாவை சந்திச்சதுனா சந்தி சந்திச்சதுக்கு என்ன என்ன கோரிக்கை வைக்கிறாங்க? விலகணும், ப பதவியிலேருந்து விலகணும், பதவியிலேருந்து விலகணுன்றாங்க. இன்னும் டேர்ம் நாலு மாதம் இருக்குது, சொன்னது செஞ்சுட்டு இருக்கோம். இன்னும் மேற்கொண்டு சொன்னதை வந்து செய்ய செஞ்சு எல்லாருக்கும் நிலம் வந்து வாங்கி கொடுக்க போகிறோம். அது அவங்களால ஜீர்ணிக்க முடியலன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது. என்ன ஆனாலும் சரி, நாங்கள் சொன்னது வந்து செஞ்சு அந்த சிறு தயாரிப்பாளர்களுக்கு நாங்கள் நிலம் வாங்கி கொடுப்போம், அவ்வளோதான்
விஷால், குறிப்பாக நீங்கள் ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் நிற்கணும்னு முயற்சியெல்லாம் பண்ணீங்க. தற்பொழுது உங்கள் நீங்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு இந்த கைதுக்கு பின்னணியில் அரசியல் ஏதாவது இருக்கிறது என்பது நீங்கள் நம்புறீங்களா?
சார். அரசியல் வந்து என்ன கைது கைது செய்கிற அளவுக்கு எல்லாரும் ஃப்ரீயாக உட்காந்துருக்காங்களா சார் அரசியல்வாதிங்க? எனக்கு அது உண்மையிலேயே அந்த மாதிரி இருந்ததுன்னா நான் வந்து எல்லாருக்கும் நான் என் வாழ்த்து தெரிவிக்கிறேன். ஏன்னா நான் வந்து நல்லதுக்காக தான் நான் போராடிட்டு இருக்கேன். என்னோட வீட்டுக்கு பூட்டு போட்டாங்கன்றதுக்காக நான் போராடல. தயாரிப்பாளர் சங்கம் வந்து பூட்டு போட்டிருக்காங்க, தவறான செயல்பாட்டில் இறங்கியிருக்காங்கன்றதுக்காக தான் நான் வந்து போராடிட்டு இருக்கேன். அதுக்கு பின்னணி வந்து அரசியல்வாதிங்க இருக்காங்கன்னா வந்து வாழ்த்துக்கள், இல்லைன்னா நல்லது, அவ்வளோதான் நான் சொல்ல முடியும்.